வணக்கம். எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு. தேவையான பொருட்கள்: கத்தரிக்காய் 5, பூண்டு 10, பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் 10, தேங்காய் துருவல் 1 கப், தக்காளி 2, கடுகு 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன், தனியா பொடி 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், புளி எலுமிச்சம்பழ அளவு, நல்லெண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன், கறிவேப்பிலை 15, கொத்தமல்லி தழை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. கத்தரிக்காயை காம்பு நீக்கிவிட்டு மேலே சுற்றியிருக்கும் தோலை நீக்காமல் 4 பாகமாக நீளவாக்கில் நறுக்கிக் கொள்ளவும். புளியை கரைத்து கொள்ளவும். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி ஆகியவற்றை நறுக்கிக் கொள்ளவும். பூண்டு பற்களை தட்டி எடுத்து கொள்ளவும். வாணலியில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், தக்காளியை வதக்கி ஆறவிட்டு பின் தேங்காய் துருவல் சேர்த்து நன்கு அரைத்து கொள்ளவும். வாணலியில் எண்ணெய் விட்டு காய்ந்ததும் கடுகு, கறிவேப்பிலை, வெந்தயம் தாளித்து பின் நறுக்கிய பெரிய வெங்காயம், தட்டிய பூண்டு சேர்த்து வதக்கவும். பின்பு கத்தரிக்காயையும் சேர்த்து வதங்க விடவும். கத்தரிக்காய் அரைப்பதம் வெந்ததும் அரைத்து வைத்துள்ள கலவையை சேர்த்து கிளறி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியா பொடி சேர்த்து கிளறவும். பிறகு புளிக்கரைசலையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் மற்றும் உப்பு போட்டு கொதிக்க விடவும். கத்தரிக்காய் நன்கு வெந்து குழம்பு கெட்டியாகி எண்ணெய் மேலே வரும்போது கொத்தமல்லி தழையை தூவி இறக்கவும். சுவையான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு தயார். மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.